ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாங்கள் சுவிஸ் நாட்டில் இருக்கிற கடைகளுக்கு தான் ஷாப்பிங் செய்ய போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னம் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவோம். வாங்க, நாங்கள் இன்றைக்கு எந்தெந்த கடைக்கு போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த மகனுக்கு வந்து பஸ்ஸில் போகிறோன்னா சரியான விருப்பம். ஒரே எங்களை கேட்குறவர் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போங்க போங்கன்னு சொல்லி. நாங்களும் பஸ்ஸில் ஏறி அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. ஸோ அதால் அவரண்டு ஆசைக்காக இன்றைக்கு வந்து நாங்கள் கடைகளுக்கு பஸ்ஸில் தான் போயிட்டு வர போகிறோம்.
மக்களே, இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அட்வென்சல் என்ற இடத்துல இருக்கிற மிக்ரோஸ் டினர் இருக்கு இதுக்குள்ள. அதாவது சுவிஸ்ல வந்து மிக்ரோஸ் டினர், கோப், லிடில் எல்லாமே இருக்குது. இன்றைக்கு வந்து நான் முதலாவதா இப்ப இந்த கடைக்குள்ள போக போறேன். வாங்க போய் பார்ப்போம்.
முதலாவதாக இப்போ நாங்கள் டின்னருக்குள்ளே போகிறோம்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், முயல் ஷேப்பில் என்ன வடிவா, இது என்னன்னு சொல்லுங்க பாப்பா. உங்களுக்கு ஃபுல்லா சாக்லேட். இப்ப வந்து ஈஸ்டருக்கு சாக்லேட் குமிஞ்சு போய் இருக்கு எல்லா கடையிலையுமே.
லிண்ட்.
எவ்வளவு வடிவா இருக்குன்னு பாத்தீங்களா?
இது வந்து கிட்கட் பிராண்டில் எப்படி ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. நீங்களும் ஈஸ்டருக்கு கிஃப்ட் பண்ணலாம் இப்படி வாங்கி.
பாத்தீங்களா நண்பர்களே, லிண்டில துபாய் சாக்லேட். நான் நினைக்கிறேன் இது வந்து நல்ல வேறு லெவல் டேஸ்ட்ல இருக்கும். ஏன்னு சொன்னால் லிண்டில் அடித்தபடியா கட்டாயம் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.
ஈஸ்டருக்கு எல்லா கடைகள்லையுமே விதம் விதமாக சாக்லேட் போட்டிருக்குறாங்க. ஆனால் இது வந்து மிக்ரோஸ் அந்த கடையில் இதுக்குள்ளேயும் கணக்க நல்ல வடிவான சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த வீடியோவில் நீங்களும் பாருங்கள்.